வணக்கம். 49வது புத்தக கண்காட்சியில் வேரல் புக்ஸில் சிறப்பாக விற்பனையான தொகுப்புகள். வேரல் புக்ஸ் இந்த தடவை புதுசாக செஞ்ச ஒரு முயற்சி, நவீன கவிஞர்களின் முதல் கவிதை தொகுப்பு வரிசை. இந்த புக் வந்து 20 தொகுப்புகள் வந்திருக்கு. புத்தக கண்காட்சி தொடங்கின நாள்லேருந்து முடியிற நாள் வரைக்கும் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு புது புக்கும் வந்துகிட்டே இருந்தது. அப்படி வந்துட்டே இருந்ததில் எல்லா புக்ஸுமே வந்து கவனமாக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கவிஞர்களோட புத்தகங்களை ரொம்ப தேடி மகிழ்ச்சியாக வாங்கிட்டு போனாங்க. அந்த விதத்தில் இந்த புத்தக கண்காட்சியில் வேரல் பதிப்பித்த இந்த நவீன கவிஞர்களின் முதல் கவிதை தொகுப்பு வரிசை வந்து எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பதிப்பாக இருந்தது. அப்புறமா தலேஜு நாவல் போன வருஷம் புத்தக கண்காட்சிக்கு ஊத்தாம்பல்லா நாவல் வந்து நல்லா போச்சு. இந்த வருஷம் புத்தக கண்காட்சிக்கு வந்து தலேஜு, இது வந்து மலேசியாலேருந்து பாலமுருகன் எழுதியிருக்காரு. இது வந்து 3 பெண்களையும் ஒரு ஆணையும் சுற்றி நடக்கக்கூடிய ஒரு கதை. தலேஜுங்கிறது ஒரு நேபாள பெண் தெய்வத்தோட பேர், குமாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை வந்து ஒரு குறியீடாக, பெண்களுக்கான குறியீடாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புக்கு வந்து இந்த புத்தக கண்காட்சியில் அதிகமான கவனம் பெற்ற ஒரு நாவலாக இருக்குது. சிறுகதை தொகுப்பில் வந்து முருகேச பாண்டியன் அவர்களுடைய மழைக்கால ராத்திரியும் 3 கனவுகளும், இது வந்து நனவுலகவாசியின் புனைகதைகள் அப்படிங்கிற டைட்டிலோட வந்திருக்கு. இதில் இருக்கிற எல்லா கதைகளுமே அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் எழுதி பத்திரிகைகளில் வெளிவந்த கதைகள் தான். அவர்கிட்ட இருந்து இந்த சிறுகதை தொகுப்பு வந்திருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இது நாங்கள் ஒரு 2 வருஷமாக ஃபாலோ பண்ணி தான் அவர்கிட்ட இருந்து வாங்க முடிஞ்சுது. இந்த புக் ஃபேரில் சிறுகதைகளில் வந்து இந்த தொகுப்பு ரொம்ப நல்லா போச்சு. யவனிகா ஸ்ரீராமோட உலகை மூடும் ஆடைகள், இந்த தொகுப்பை வந்து நாங்கள் யவனிகா ஸ்ரீராம் அவர்களுடைய நலநிதி விழாவில் வந்து வெளியிட்டோம். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எல்லாராலையும் கொண்டாடப்படுற ஒரு தொகுப்பாக வந்து உலகை மூடும் ஆடைகள் இருக்குது. இது வந்து இந்த வருஷத்தோட பெஸ்ட் செல்லர். அடுத்ததாக சண்முகம் சுந்தரம் அப்படிங்கிற அவரோட கட்டுரை தொகுப்பு இது. இது என்னன்னா ஒரு பால்ய காலத்துல இருந்து இப்போ வரைக்கும், அதாவது அவருக்கு ஒரு ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, 60+. அவரோட ஒரு பயணிச்ச ஒரு ஒரு மனிதர்களை பற்றியும் ஒரு அல்புனைவா இந்த தொகுப்பு வந்து எழுதியிருக்காரு. படிக்க படிக்க படிக்கிறவங்களுக்கெல்லாம் நம்மளும் இதை மாதிரி ஒரு தொகுப்பு எழுதணுங்கிற ஆவலை தூண்டுற மாதிரி ஒரு நேர்த்தியான நடையில எழுதியிருக்காரு. இந்த வருஷத்தோட பெஸ்ட் செல்லர்ல பூமத்திய ரேகை கட்டுரை தொகுப்பும் ஒன்று. அடுத்து இன்னொன்று மொழிபெயர்ப்பு சங்கரராம சுப்பிரமணியம் அவரோட மினாரட் பொதிக்கப்பட்ட நாடு. இது வந்து போன வருஷம் நம்ம வெளியிட்டோம். போன வருஷத்துலேருந்து அதிகமாக மொழிபெயர்ப்பில் அதிகமாக கவனம் பெற்ற இந்த நூல் வந்து இன்னும் தொடர்ந்து கவனத்துக்குரிய நூலாகவே இருக்குது. இந்த வருஷமும் வேரல்ல பெஸ்ட் செல்லர் வந்து மினாரெட் புதைக்கப்பட்ட நாடு. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50, 53 புது தொகுப்புகள் வந்தது. அதில் வந்து எல்லாமே வந்து முக்கியமான தொகுப்புகள் தான். நான் சொல்லியிருக்க வந்து அதிகமாக விற்பனையான தொகுப்புகள் தான் நான் சொல்லியிருக்கேன். விற்பனையை தாண்டி சொல்கிறதுக்கு ஒன்று இருக்குது. வேரல் ஆரம்பித்து 5 வருஷம் ஆகுது. இந்த 5 வருஷத்தில் லார்க் பாஸ்கரனோட இந்த ஸ்டோரி தொகுப்பு வந்து வேரலுக்கு 300வது தொகுப்பு. எப்படி இவ்வளோ வேலை செஞ்சோன்னு நினச்சி பார்த்தா எனக்கே பிரமிப்பாக இருக்குது. இதுக்கு காரணம் வந்து லார்க் பாஸ்கரன், சந்தோஷ் கொளஞ்சி, அப்புறம் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து போட்ட எஃபெக்ட் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் கூட நிறைய மூத்த எழுத்தாளர்கள், புதுசாக எழுத வந்தவங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டு எல்லாருக்குமே இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். இந்த தொகுப்பு வந்து நர்சிமோட காஃபி வித் கபிலர். இது லார்க் புக்ஸ் வழியாக வந்திருக்கு. இது வந்து லார்க் புக்ஸில் முதல் தொகுப்பு. இந்த லார்க்கில் முதல் தொகுப்பும் வேரல்ல 300வது தொகுப்பும் இன்னைக்கு வெளியாக இருக்குது. அதாவது புத்தக கண்காட்சியோட இறுதி நாள். இது வந்து எங்களுக்கு உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே வந்து எங்களுக்காக பதிப்பிக்கிறதுக்கு கொடுத்த எங்கள் எழுத்தாளர்கள், இவ்வளோ நாளாக புக் ஃபேரில் எங்களை ஆதரித்த வாசகர்கள் எல்லாருக்கும் நன்றி. ஸ்ருதி டிவிக்கு நன்றி. அன்பு.